எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் மதியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான கலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை கூறுவது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. திதி பிரதமை திதி, நட்சத்திரம் பூச நட்சத்திரம், யோகம் வஜ்ர யோகம். ஆஹ் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சித்தி நாம யோகம். கரணம் கிம்ஸ் துக்கணம் மதியம் ஒரு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரத்திற்கு தனுசு ராசி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து குலதெய்வ வழிபாடு மற்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கடன் அடையிறதுக்கான சில டிப்ஸ்கள், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து எறும்புக்கு வந்து பச்சரிசியை வந்து நீங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு உயரும், கடன் வந்து அடையும், ஓகேங்களா. எறும்புக்கு அரச மரத்துக்கு கீழே இருக்கிற எறும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு என்னைக்கு டைம் கிடைக்குதோ அந்த கரெக்டாக அந்த டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா. திங்கள்னா திங்கள், செவ்வாய்னா செவ்வாய், இந்த மாதிரி எந்த கிழமைகளை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து அரச மரத்து பிள்ளையார் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அங்கே வந்து பச்சரிசியை வந்து நீங்கள் அரைச்சியும் போடலாம், அல்லது அப்படியே பொதுவாகவே வந்து நீங்கள் தூவிட்டு வந்தாலும் போதுமானது. இது ஒரு மெத்தட். ரெண்டாவது வந்து கோசாலைக்கு வந்து உணவளிப்பது. ஸோ எங்கே உங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோசாலை இருக்கோ அங்கே இதே மாதிரி உங்களுக்கு பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வரலாம், அல்லது உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ அன்னைக்கு போயிட்டு வரும்போதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோசாலையில் போய் மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வாழைப்பழம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது, அல்லது அகத்திக்கீரை கொடுக்கறது, அது உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் கொடுத்துட்டு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் அடையும். கொஞ்சம் வசதியாக உள்ளவங்க, பெரிய லெவலில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தானமாக வந்து கொடுத்தா சீக்கிரமாக கடன் அடையும். இப்போ லேபர் பெரிய லெவலில் வந்து ஒரு யூனிட் வச்சு நடத்துகிறாங்க, கடன் லோன் அதிகமாக இருக்குன்னா ஒரு போனஸ் மாதிரி எல்லாத்துக்கும் ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிராமில் வந்து வெள்ளி காயின் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வெள்ளி காயினில் வந்து எத்தனை பேர் வேலை பார்க்கணும் அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தா கூட இங்கிட்ட வந்து சீக்கிரம் வந்து கடன் அடையும். அல்லது வந்து நார்மல் பீப்புள்ஸ் வந்து வெள்ளியை தானமாக கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் மனசு வராது. அப்போ வந்து பார்த்தோன்னா வீட்டில் ரிலேஷனில் ரொம்ப அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருக்கிறாங்க, இல்லை தங்கச்சி உறவு முறையில் வருது, அவங்களுக்குலாம் நீங்கள் வெள்ளி ஒரு கொலுசு வாங்கி கொடுத்தாலும் வந்து கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஒரு கிராம் அஞ்சு கிராமில் வந்து ஒரு காயினை வாங்கி கொடுத்தாலும் வந்து கடன் அடையும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம். ஓகேங்களா? நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ மாதம் ஒரு முறை வரும் அந்த நட்சத்திரத்தில், அல்லது வந்து நீங்கள் பிறந்த கிழமை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து சுத்தமான நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே கடன் அடையும். புரியுதுங்களா? மாசத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அதுலேயும் செய்யலாம், மாதம் மாதம் ஒரு தடவை. அப்படி இல்லை நீங்கள் பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்கன்னா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால், அல்லது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் நீங்கள் நெய் வாங்கி கொடுத்தனாலும் சீக்கிரமாகவே கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து மாவிலை தோரணம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க, இன்னைக்கெல்லாம் வந்து குறைஞ்சு போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த மாவிலை தோரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு நம்பர், அதை வந்து பார்த்தீங்கன்னா இலையோட காம்பு அப்படியே நேராக தான் இருக்கணும். அதை வந்து மடித்து யாரும் ஓட்டையாக போட்டுறக்கூடாது. ஓட்டையை. ஓகேங்களா? அதே மாதிரி எல்லாம் ஒரே சைஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப ஒன்று குட்டையாகவும் ரொம்ப பெருசாகவும் ஒன்று ரொம்ப மொத்தமாகவும் பார்க்க கொஞ்சம் ஈவனாக இருந்தால் சூப்பராக இருக்கும். பதினாறு நம்பர் உள்ள இலைகள் வந்து கட்டி தொங்க விட்டாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கடன் வந்து சீக்கிரமாக அடையும். ஓகேங்களா? அடுத்தது இன்னைக்கு வந்து நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து பன்னெண்டு ராசிக்கு பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், உங்களுக்கு பிடிச்ச ரெட்டோ ப்ளூ எது ஒன்று வாங்கிக்கலாம். அல்லது உங்கள் ஜாதக ரீதியாக கூட கலர் தேர்ந்தெடுத்து எழுதினாலும் உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம் உடனே கிடைக்கும். ஸோ இந்த மார்க்கர் பயன்படுத்தி இந்த இடத்துல மணிக்கட்டில் வந்து நீங்கள் வந்து எழுதுங்க. உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து நீங்கள் எழுதிக்கிங்க. பர்மனன்ட் நம்பர் வேணும் அப்படின்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. குருக்காணிக்கை கண்டிப்பாக உண்டு. உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி என்ன தேவையோ அந்த நம்பர் வந்து உங்களுக்கு வந்து குறித்து தரப்படும். ஓகேங்களா?
ஸோ இப்போ மேசராசி நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து இருபது. ரிஷபராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இன்று பன்னெண்டு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ எட்டு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து நாற்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து நாற்பத்தி அஞ்சு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து நாற்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூறு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கும்ப ராசியின் நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் பதினாறு. இந்த எண்களை வந்து மனதார எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது ஜி செந்தில் ரிஷி, லால்குடி, சொல்வாக்க ராஜநிலை ஜோதிடர். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.